Hi friends, welcome to Irfana's Hindi tuition. இன்றைக்கி நம்ம ஸ்போக்கன் ஹிந்தியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த சம்மந்தமும் இல்லை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நம்ம சென்டென்ஸாக எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணலை இன்னும் என்னோடய சேனலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். ஸோ எந்த சம்மந்தமும் இல்லை அப்படிங்கிறத ஹிந்தியில் எப்படி சொல்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயி லேனா தேனா நஹி ஹே. இங்கிலீஷில் எப்படி சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நத்திங் டு டூ வித் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். ஸோ இதை வச்சு நம்ம நிறையா சென்டென்ஸை இன்றைக்கி பார்க்கலாம். வாங்க கிளாஸுக்கு போகலாம். The first sentence என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, I have nothing to do with that girl. எனக்கும் அந்த பெண்ணுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. இது எப்படி நம்ம ஹிந்தியில் சொல்லலாம் அப்படின்னா, மேரா உஸ் லடுக்கி சே கோயி லேனா தேனா நஹி ஹே. மேரா உஸ் லடுக்கி சே கோயி லேனா தேனா நஹி ஹே. இங்கே மேரா அப்படிங்கிறது எனக்கும், உஸ் லடுக்கி சே அந்த பெண்ணுக்கும், கோயி அப்படின்னா எந்த, லேனா தேனா அப்படின்னா சம்மந்தமும், நஹி ஹே அப்படின்னா இல்லை அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ the next sentence என்ன அப்படின்னா, she has nothing to do with her brother. அவளுக்கு அவள் சகோதரனுடன் எந்த சம்மந்தமும் இல்லை. இது எப்படி ஹிந்தியில் சொல்கிறது? உசே அப்னே பாயி சே கோயி லேனா தேனா நஹி ஹே. உசே அப்னே பாயி சே கோயி லேனா தேனா நஹி ஹே. இங்கே உசே அப்படின்னா அவளுக்கு, அப்னே பாயி சே அப்படின்னா அவள் சகோதரனுடன், தன்னுடைய சகோதரனுடன். ஓகேங்களா? கோயி எந்த சம்பந்தமும் இல்லை, லேனா தேனா நஹி ஹே. Next sentence, I have nothing to do with your money. எனக்கும் உங்கள் பணத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. இது எப்படி ஹிந்தியில் சொல்கிறது? முஜே ஆப்கே பைசோं से कोई लेना देना नहीं है. முஜே ஆப்கே பைசோं से कोई लेना देना नहीं है. இங்கே முஜே அப்படின்னா எனக்கும், ஆப்கே பைசோं से உங்கள் பணத்துக்கும், கோயி எந்த, சம்பந்தமும் அப்படிங்கிறதுக்கு லேனா தேனா, இல்லை அப்படின்னா நஹி ஹே. ஓகேவா? Next sentence, he has nothing to do with your problems. அவனுக்கும் உங்கள் பிரச்சனைகளுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இது எப்படி ஹிந்தியில் சொல்கிறது? உசே ஆப்கி பரேஷானியோं से कोई लेना देना नहीं है. உசே ஆப்கி பரேஷானியோं से कोई लेना देना नहीं है. இங்கே உசே அப்படின்னா அவனுக்கும், ஆப்கி பரேஷானியோं சே அப்படின்னா உங்கள் பிரச்சனைகளுக்கும், கோயி எந்த சம்பந்தமும், லேனா தேனா, நஹி ஹே அப்படின்னா இல்லை. Next sentence, I have nothing to do with your friends. எனக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. இது எப்படி ஹிந்தியில் சொல்கிறது? முஜே ஆப்கே தோஸ்தோं से कोई लेना देना नहीं है. முஜே ஆப்கே தோஸ்தோं से कोई लेना देना नहीं है. இங்கே முஜே அப்படின்னா எனக்கும், ஆப்கே தோஸ்தோं से உங்கள் நண்பர்களுக்கும், கோயி எந்த, லேனா தேனா சம்பந்தமும், நஹி ஹே இல்லை. Next sentence, I have nothing to do with that work. எனக்கும் அந்த வேலைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இது எப்படி ஹிந்தியில் சொல்கிறது? முஜே உஸ் காம் சே கோயி லேனா தேனா நஹி ஹே. முஜே உஸ் காம் சே கோயி லேனா தேனா நஹி ஹே. இங்கே முஜே அப்படின்னா எனக்கும், உஸ் காம் சே அந்த வேலைக்கும், கோயி எந்த சம்பந்தமும் இல்லை, லேனா தேனா நஹி ஹே. Next sentence, I have nothing to do with you. எனக்கும் உங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இது எப்படி ஹிந்தியில் சொல்கிறது? முஜே ஆப்சே கோயி லேனா தேனா நஹி ஹே. முஜே ஆப்சே கோயி லேனா தேனா நஹி ஹே. இங்கே முஜே எனக்கும், ஆப்சே உங்களுக்கும், கோயி எந்த, லேனா தேனா சம்பந்தமும், நஹி ஹே அப்படின்னா இல்லை. Next sentence, it's my work, it has nothing to do with them. இது என் வேலை, இதுக்கும் அவங்களுக்கும் எந்த சம்மந்தம் இல்லை. எப்படி சொல்லுவோம்? यह मेरा काम है, इसका उनसे कोई लेना देना नहीं है. यह मेरा काम है, इसका उनसे कोई लेना देना नहीं है. यह இது, மேரா என், காம் ஹே அப்படின்னா வேலை அப்படின்னு அர்த்தம். இஸ்கா இதற்கும், உன்சே அவருக்கும், கோயி எந்த, லேனா தேனா அப்படின்னா சம்பந்தமும், நஹி ஹே அப்படின்னா இல்லை அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? The next sentence is, he had nothing to do with that robbery. அவனுக்கும் அந்த கொள்ளைக்கும் இல்லைன்னா அந்த திருட்டுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இது எப்படி ஹிந்தியில் சொல்லலாம்? உஸ்கா உஸ் சோரி சே கோயி லேனா தேனா நஹி தா. இது பாஸ்ட் டென்ஸ். ஓகேவா? He had வந்தது இல்லையா? ஸோ அங்கே நம்ம தா போடுவோம். உஸ்கா உஸ் சோரி சே கோயி லேனா தேனா நஹி தா. ஸோ உஸ்கா அவனுக்கும், உஸ் சோரி சே அந்த கொள்ளைக்கும், கோயி எந்த சம்பந்தமும், லேனா தேனா இல்லை அப்படின்னா நஹி தா. இது பாஸ்ட் டென்ஸில் கடந்த காலத்தில் பேசுகிறது, அதனால தா போட்டிருக்கோம். ஓகேங்களா? The next sentence, இதுவும் பாஸ்ட் டென்ஸ் தான். I had nothing to do with that decision. அந்த முடிவுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இது எப்படி ஹிந்தியில் சொல்லலாம்? உஸ் ஃபேஸ்லே சே மீரா கோயி லேனா தேனா நஹி தா. ஓகேவா? உஸ் ஃபேஸ்லே சே மேரா கோயி லேனா தேனா நஹி தா. உஸ் அந்த, ஃபேஸ்லே சே முடிவுக்கும், எனக்கும் மீன்ஸ் மேரா, கோயி எந்த, லேனா தேனா சம்பந்தமும், நஹி தா இல்லை. தன்யவாத்.